வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Red Cross Day, Red Cross Day, Red Crescent Day உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. வேர்ல்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா Red Cross Day அனுசரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜீன் ஹென்ரி டியூனன்ட் 1828ல May 8 அன்னைக்கு இன்னைக்கு இந்த நாளில் தான் பிறந்திருக்காரு.
May 8.
ஸோ அவர் பார்த்தீங்கன்னா 1910 வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. ஸோ இவர் தான் முதல் முதலாக ரெட் கிராஸை உருவாக்குனதா சொல்லப்படுகிறது. ஸோ இவர் சுவிட்சர்லாண்டில் பிறந்திருக்காரு. ரெட் கிராஸ் அதாவது செஞ்சிலுவை சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிளட் டொனேஷன்லாம் பண்ணுறாங்க இல்லையா, இதுக்கெல்லாம் முன்னோடியாக இந்த ரெட் கிராஸ் ஆரம்பிச்சது வந்து இவர் தான். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா வார டைமில் வந்து அதில் அடிப்பட்டவங்களுக்காக தொடங்கப்பட்டது தான் இந்த ரெட் கிராஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நோபல் பிரைஸ் வந்து அமைதிக்கான நோபல் பிரைஸ் கொடுக்கும்போது 1901ல முதல் பிரைஸே பார்த்தீங்கன்னா இவரு வந்து ஃப்ரெட்ரிக் அப்படின்றவரோட சேர்ந்து பகிர்ந்து வாங்கியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் நோபல் பிரைஸ், அமைதிக்கான நோபல் பிரைஸ் வாங்கினது பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கிராஸை உருவாக்குன ஹென்ரி டியூனன்ட். அவருடைய போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஹென்ரி டியூனன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு business man, social activist, Swiss humanitarian அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவர் காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தொண்டுகள் செஞ்சிருக்காங்க. இந்த ரெட் கிராஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பல கிளைகளோட எல்லா நாட்டிலையுமே இதை வந்து அனுசரிக்கிறாங்க. பிளட் டொனேஷன் பண்ணுறதுக்கு இன்னைக்கு நிறைய பேர் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் முன்னோடியானது இந்த ரெட் கிராஸ் தான். ஜனவரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டால என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.